ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. So இன்றைக்கி இந்த vlogல வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபைனலாக நம்ம யூடியூப் சேனலுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம Facebookல வந்து ஃபஸ்ட்டு மந்த்து சம்பளம் வந்து வாங்கியிருக்கோம். ஆமாங்க, எனக்கு வந்து நான் யூடியூப் சேனலை தான் அதிகமாக நம்பிட்டு இருந்தேன். பட் யூடியூப்லேருந்து எனக்கு வரல. பட் அதுக்கு ஒரு அப்டேட் இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். பட் இப்போ Facebookலேருந்து தான் எனக்கு வந்து மொதல் மாதம் சம்பளம் வந்திருக்கு. அது எவ்வளோ என்னங்கிறத அந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபேஸ்புக்கை வந்து நம்பவே இல்லைங்க. கண்டென்ட் க்ரியேஷன் பண்ணும்போது நான் வந்து யூடியூப்காக தான் வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். பட் வந்து யூடியூப்பை தான் முழுக்க முழுக்க நம்பிட்டு இருந்தேன். மற்ற சோஷியல் மீடியாவில் எதுலேயுமே நான் வீடியோ போடுறதே கிடையாது. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒரு சில பேர் இன்சர்ச் பண்ணி, நீ யூடியூப்பை மட்டும் நம்பாத, ஏன்னா அது வந்து மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு பல வருஷம் கூட ஆகலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டாகிராமில் என்னோடய வீடியோ நான் யூடியூப்பில் எதை போடுதேனோ அதை ஷார்ட்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். பட் யூடியூப்பில் வந்து நான் vlog தான் அதிகமாக கன்சிடர் பண்ணியிருந்தேன், ஷார்ட்ஸ் வந்து அவ்வளோவா போட மாட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு இன்ஸ்டாகிராமில் போட போட எனக்கு கொஞ்சம் ரீச் கொடுத்தது. பட் அப்போ வந்து நான் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். தென் வந்து நம்ம அந்த இதுக்காண்டி வந்து ஃபோன் வாங்கணும்னு சொல்லிட்டு ஐஃபோன் வந்து இந்த ஃபோன் வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருந்தேன். இந்த ஃபோனை யூஸ் பண்ணி தான் நான் இது வரைக்கும் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு என்னன்னு தெரிலங்க, இந்த ஐஃபோனை யூஸ் பண்ணி ஓரளவு போட ஆரம்பித்தோன்னா எனக்கு ஓரளவு நல்லாவே ஹிட் ஆகிடுச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீச்சை கொடுத்ததுன்னா எங்கள் ஊர் குளம் நிரம்பிட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ தான் ஹிட் ஆச்சு. அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகிருக்கு. ஈவன் எங்கள் காலேஜ் ஹெச்ஓடி முதற்கொண்டு தெரிஞ்சிருக்கு. அவங்கெல்லாம் கால் பண்ணி எனக்கு என் ஃப்ரெண்ட்டை பேசியிருக்காங்க, என்கிட்ட பேசலை. அவன் சொல்லியிருக்காங்க, இந்த பையன் தான் நம்ம ஊர் பையன், நம்ம கிளாஸில் படித்த பையன் தானே வீடியோ போடுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஒரு வீடியோ எனக்கு ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் போக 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 ஒரு சில வீடியோ வந்து ரீச் ஆக ஆரம்பிச்சிது. சரி ஓகே, இது ரீச் ஆகுது. அப்போ வந்து என்னோடய ஆஃபீஸ் மேட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க வந்து ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து ஓரளவு ஒரு 5Kக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து மானிட்டைஸ் பண்ணிட்டேன், நீயும் பண்ணுடா, யூடியூப்பை மட்டுமே நம்பி இருக்காத, நீ ஃபேஸ்புக்லேயும் வீடியோ போடு, உனக்கு வந்து மானிட்டைஸ் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் ஒரு வாட்டி ஒரு $24 கிட்ட அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்புனார். நான் வந்து நம்பலை, என்ன ஃபேஸ்புக்கில் என்ன ரீச் ஆக போகுது, நம்மளுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நான் வந்து வீடியோ தொடர்ச்சியாக போட ஆரம்பித்தேன். எனக்கு வந்து ஓரளவு 1 lakh வரைக்கும்லாம் போகும்போது சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி வியூஸ் போச்சு. சரி ஓகே, நம்மளை ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இன்ஸ்டாகிராமில் Shiva Tenkasiன்னு இருக்கும்ல, ஸோ அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து என்னென்னா, இன்ஸ்டாகிராமில் போடுறது வந்து ஃபேஸ்புக்கோட ஜாயிண்ட் அடிச்சு இருக்கிறதுனால ஸோ ரெண்டுக்கும் கிராஸ் போஸ்ட் மாதிரி ஆகும், அந்த மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து சடனாக ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடும்போது எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அந்த நோட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. நான் அது கண்டிப்பாக ஃபேஸ்புக்கை வந்து செக் பண்ணல. ஃபேஸ்புக்கில் நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுகிட்டே தான் இருந்தேன். ஃபேஸ்புக்கில் மானிட்டைஸ் ஆகுதா இல்லையாங்கிறது நான் பார்க்கல. கிட்டத்தட்ட எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு 5000 ஃபாலோவர்ஸ் வந்துருந்துச்சு நான் ஒரு டைம் செக் பண்ணும்போது. அதுக்கப்புறம் 10,000 ஃபாலோவர்ஸ்க்கு மேலே போயிட்டு இருந்துச்சு. அதை நான் செக்கே பண்ணல. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. என்ன நோட்டிஃபிகேஷன்னா, இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேருந்து கிராஸ் போஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு $10 கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓகே, நம்மளுக்கு $10 கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து எல்லா எப்படின்னா அவங்க வந்து $10 கொடுக்கணுன்னா நீங்கள் கிராஸ் போஸ்ட் பண்ணணும், 30 நாளைக்கு நெக்ஸ்ட்டு 1 மந்த்துக்கு நீங்கள் டெய்லி வீடியோ போடணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் அந்தளவுக்குலாம் போடலை, ஓரளவுக்கு தான் போட்டேன். பட் இருந்தாலும் அந்த $10 வந்து எனக்கு வந்து வந்துருந்துச்சு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வீடியோவும் 1 lakh 2 lakhsக்கு மேலே போகிற வீடியோவுக்குலாம் நல்லா $1 $2, ஒரு சில நேரம் 1 lakh போகிற வீடியோவுக்கு வந்து $5 வரைக்கும் அவங்க வந்து பே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கை பொறுத்தவரையில் எப்படின்னா $25 வந்துச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க, ஓகேவா. பட்டு யூடியூப்பை பொறுத்தவரையில் அப்படி இல்லைல்ல, $100 வந்தால் தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. பட் எனக்கு வந்து யூடியூப்பை தான் நாங்கள் முழுக்க நம்பிட்டு இருந்தேன் மக்களே. பட் நான் வந்து யூடியூப்பில் தான் எப்படியாவது ஏர்ன் பண்ணிடணும், ஃபஸ்ட்டு மந்த்து சம்பளம், மொதல் மாதம் சம்பளம் எடுத்தே ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தில் தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆஃப்டர் கொரோனா தான் நான் வந்து கண்டென்ட் க்ரியேஷன் வந்து ஆரம்பித்தேன். சென்னையில் இருக்கும்போது ஆரம்பிக்கல. எப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு இங்கே ஊருக்கு வந்தேனோ, ஸோ அப்போ இருந்து நான் வந்து எனக்கு கிடைக்கிற டைமில் வந்து நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். பட் எனக்கு ஓரளவு ரீச் நல்லாவே கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து யூடியூப்புக்கு வந்து விளாக் மட்டும் மேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ யூடியூப்புக்கு வந்து விளாக் மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். பட்டு ஃபேஸ்புக்கில் வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஷார்ட்ஸுக்கு வந்து நிறையா டைம் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஷார்ட்ஸ் மட்டும்தான் நம்ம போடணும்னு சொல்லிட்டு எனக்கு அந்தளவு போயிடுச்சு. ஓரளவு நல்லாவே ரீச்சை கொடுத்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி கண்டென்ட் க்ரியேஷன்லாம் பண்ணிங்கன்னா யூடியூப்பை மட்டுமே நம்பாதீங்க, தயவு செஞ்சு ஃபேஸ்புக்லேயும் போடுங்க. ஃபேஸ்புக்கில் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் தான் கம்மியாக ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர்லாம் 4 லட்சம் 5 லட்சம்லாம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ஷாக்கிங்காக இருக்குது. எப்படி அவங்க முழுக்க முழுக்க ஃபேஸ்புக்கில் தான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினச்சேன் நான் வந்து. சரி ஓகே, நம்ம வந்து இனி ஃபேஸ்புக்கில் வந்து வீடியோ போட ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் நான் வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். எனக்கு ஓரளவு நல்லாவே ரீச்சை கொடுத்துச்சு. அந்த சினிமா கண்டென்ட், சினிமா லொக்கேஷன்ஸ்லாம் போய் போடுறது, அப்புறம் பிளாக்ஸ் எல்லாம் எனக்கு நல்லாவே பிக்கப் ஆச்சு. ஓரளவு வந்து எனக்கு நல்லா செம்மையான ரீச்சை கொடுத்துச்சு. அதில் வந்து ஓரளவு நான் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். ஆனால் நான் வந்து யூடியூப்பில் மட்டும்தான் நான் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு நான் வந்து முட்டாள்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் எப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர் வந்து அட்வைஸ் கொடுத்து, நீ வந்து யூடியூப்பை மட்டும் நம்பாத, நீ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போடு, அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன ரீசனுக்காக சொன்னாங்கன்னா, நான் வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து என்னை பொறுத்தவரையில் ஃபேமஸ் எல்லாம் ஆக வேண்டாம், பட் எனக்கு மினிமல் அமௌண்ட்டாக ஒரு அமௌண்ட் வந்தால் போதும், ஒரு மாதம் எடுத்தாலே போதும் எனக்கு வந்து நம்ம வந்து யூடியூப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டோம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்துக்காண்டி தான் நான் வந்து போராடிட்டு இருந்தேன். பட் என்னால் யூடியூப்பில் எடுக்க முடியலை. யூடியூப்பில் ஏன் எடுக்க முடியலைங்கிறத நான் இன்னொரு வீடியோ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் வந்து ஃபேஸ்புக்கில் நான் எடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் வந்து ஃபேஸ்புக்கெலாம் நம்பவே இல்லை. ஆனால் வந்து எனக்கு ஃபேஸ்புக்கு தான் இன்றைக்கி வந்து கை கொடுத்தது. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே வந்து நான் வந்து சம்பளம் வந்து எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட $100 இல்லை $200 மேலே எடுத்தாச்சு. அது வந்து சொல்கிறேன் அது என்னன்னு சொல்லிவிட்டு எவ்வளோ பைசா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மந்த்து அமௌண்ட் வந்துச்சு. பட் இப்போ வரைக்கும் நான் வந்து $200க்கு மேலே வந்து ஃபேஸ்புக்லேருந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லும்போது நான் வந்து நம்பலை. பட் அவங்களாம் வந்து மோட்டிவேட் கொடுக்கலன்னா நான் வந்து இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்க மாட்டேன். கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபேமஸ் எல்லாம் ஆக வேண்டாம், பட் எனக்கு ஓரளவு ரெவன்யூ வந்தால் போதும்னு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் கண்டிப்பாக நான் வந்து இது என்னோடய மொதல் மாதம் சம்பளத்தை வந்து எடுத்துட்டேன். அது உங்கள்கிட்ட ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம விளாக்ஸை நிறைய பேர் பார்க்குறீங்க. இப்போ வரைக்கும் எனக்கு யூடியூப்லேயும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் எவ்வளோ வாங்கினேன்னா 6300 தான் என்னோடய ஃபஸ்ட் மந்த்து சேலரி. இது வரைக்கும் நான் வந்து $200 வந்து மொத்தமாக எல்லாம் 6 மாதம் சம்பளத்தையும் சேர்த்து $200 வந்து எடுத்திருக்கேன். என்னை விடையும் நிறைய பேர் எடுக்காங்க. பட் எனக்கு அந்தளவுக்கு முயற்சி போட முடியலை. என்னோடய சாட்டர்டே சண்டே டைம் கிடைக்கும்போது நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். மற்ற டைமும் வந்து எனக்கு டைம் கிடைக்கும்போது மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ போஸ்ட் பண்ணுறேன். என்னாலே வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுதுன்னா முழுக்க முழுக்க கண்டென்ட் க்ரியேஷனை மட்டுமே நம்பி இருக்கவங்களாம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு வீடியோவாவது ஏதாவது போட்டு விடுங்க, அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். பட் நான் வந்து இதுக்கு பின்னாடி நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம் யாரும் இல்லை. எனக்கு வந்து என்னென்னா வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு கூட ஆளுங்க இல்லை. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நான் ரன் பண்ணும்போது எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து வீடியோ எடுக்க கூப்பிடுவேன், ஆனால் அவங்க வரமாட்டாங்க. நான் வந்து அவங்களோட தாட் என்னவாக இருக்குன்னா, ஒரு வேளை நான் வீடியோ போட்டு பெரிய ஆள் ஆயிடுவானோங்கிற பயத்தினாலே பாதி பேர் வரமாட்டாங்க. பட் அந்த மாதிரி நான் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராமுக்காண்டி நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய கோல் வந்து சம்பளம் எடுக்கணும், நம்மளும் வந்து ஒரு கிரியேட்டர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதை வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். என்னை வந்து நிறைய பேர் அவமானப்படுத்தினாங்க. எப்படின்னா, நான் ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் போகும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஃபேஸ்புக்லேயே நான் வந்து சம்பளம் வாங்கிட்டேன். நான் அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நல்லா இருக்கட்டும், என்னமோ அவங்க நம்ம லைஃபுக்கு வந்து பிச்சை போடுற மாதிரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மாதிரி என்னை மட்டம் தட்டுற மாதிரி, இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குல்ல சுருமா தெரியுமா, அந்த மாதிரி என்னை மட்டம் தட்டுற மாதிரிலாம் பேசினாங்க. பட் இப்போ அவங்க முன்னாடிலாம் நான் வந்து ஜெயிச்சிட்டேன்.
அவங்களால ஏர்ன் பண்ண முடியாததை நான் பண்ணிட்டேன். கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலைன்னா நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன், என்னால் சம்பளமும் எடுத்திருக்க முடியாது. நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் என்னால் ஓரளவு கண்டென்ட் கிரியேஷனில் சேலரி வந்து ஏர்ன் பண்ண முடியுது. நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது சைடில் ஏதாவது பாருங்கள், சும்மா ஏதாவது ஒரு வீடியோவாக எடுத்து போடுங்க. அதுக்காண்டி மற்றவங்க வீடியோ எடுத்து போடாதீங்க. நீங்கள் ஓனாக மேக் பண்ணி ரியாக்ஷன் வீடியோவோ ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து போட்டு சம்பாதிங்க. நீங்களும் கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க. ஸோ இதுதான் மக்களே என்னோடய பேக் ஸ்டோரி. என்னை அவமானப்படுத்தின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் அவமானப்படுத்தலைன்னா நான் அன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன். ரொம்ப நன்றி. பாய் மக்களே, அடுத்து ஒரு நல்ல விளாகில் பார்ப்போம். பாய் பாய்.